காதல் தேவன் மார்பில் ஆடும் பூமாலை மாலை நான் காவல் கொண்ட மன்னன் நெஞ்சில் நான் ஆடுவேன் கண்கள் மீது ஜாடை நூறு நான் பார்க்கிறேன் கவிதை நூறு இன்பம் கோடி முத்தமிழ் கவியே வருக முக்கணி சுவையே வருக முத்தமிழ் கவியே வருக முக்கணி சுவையே வருக காதலின் தமிழ் கலையே வருக முக்கணிச்சு வயும் தருக காதல் என்னும் தீவினிலே காலங்கள் நாம் வாழ வந்தது முத்தமிழ் கலையே வருக சங்கம் கொல்லும் தமிழ் காதல் சிந்து கொஞ்சம் கெஞ்சும் வண்ணம் ஒரு ரா வார்த்தை ரசமான சரசம் நானாட ஒரு மேடை நீ கொண்டு வா என்றைக்கும் விளங்காத பல கோடி இன்பம் யாருக்கும் தெரியாமல் நீ சொல்லவா காலங்கள் நேரங்கள் நம் சொந்தம் இன்பம் கோடி முத்தமிழ் கவியே வருக சுவையே வருக முத்தமிழ் கவியே வருக சுவையே வருக காதல் என்னும் தீவினிலே காலங்கள்லாம் நாம் பால நாள் வந்தது முத்தமிழ் கலையே வருக முக்கணிச்சுவையும் தருக காதலின்னும் தீவினிலே காலங்கள் நாம் வாழ நாள் வந்தது முத்தமிழ் கலையே வருக முக்கணிச்சுவையும் தருக